இனி வருகின்ற நாட்களாவது நமக்கு நல்லதாக நடக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா, ஏதாவது சாதகமான பலன்கள் கிடைக்கிறக்கா, அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சரி, இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட நிறைய கருணை, அன்பு இதெல்லாம் நிறைந்திருக்கும். ஆனால் வெளிப்படையாக தான் அதிகம் காட்டிக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். தன்னுடைய அன்புக்குரியவங்க, கணவனாக இருந்தோ மனைவி மேலேயோ தன்னுடைய குழந்தைகள் மீதோ அதிகம் பாசம் அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க. நண்பர்கள் இவங்களுக்கு அதிகம். அதே மாதிரி நண்பர்களுக்காக ரொம்ப விசுவாசமாக செயல்படக்கூடியவங்க. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, அப்புறம் உடனே வருத்தப்படவும் செய்வாங்க இந்த கடகராசி அன்பர்கள். ஆனால் இவங்களுடைய மனநிலை பார்த்திங்கன்னா அடிக்கடி மாறக்கூடியதாக இருந்தாலும் கூட ஒரு உறுதியான முடிவெடுக்கக்கூடியவங்க. எடுக்கிற முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய கனவு வந்து பெரும்பாலும் இவங்க கனவு கண்டாங்க அப்படின்னா, இந்த கடகராசி அன்பர்கள் கனவு கண்டாங்க அப்படின்னா அந்த கனவுகள் வந்து அதிகம் பலிக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு துன்பம் வந்துருச்சு அப்படின்னா இரக்கப்படக்கூடிய குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த தாய் அன்புக்கு நிகரான ஒரு பாசம் உள்ளவங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். எதையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்க. டக்குன்னு ஒரு விஷயத்தில் இறங்க மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து தான் இறங்குவாங்க. குடும்ப வாழ்க்கையை ஒவ்வொரு இடத்துலையுமே கம்பேர் பண்ணுவாங்க. நம்ம ஒரு தொழிலே செய்யறனா கூட நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஏற்றதாக இருக்குமா, நம்ம குடும்பத்தோட ஒட்டி இருக்கிறதுக்கு இதெல்லாம் செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கக்கூடியவங்க. எல்லாரும் ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, சரி தொழில் தானே செய்ய போகிறோம், நம்ம தொழில் செய்யலாம், முதல்ல வருமானத்தை ஈட்டலாம் அப்படின்னு போவாங்க. ஆனால் இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு ஒட்டி இருக்கிற மாதிரி தொழிலை தான் செய்யணும் அப்படின்னு பெரும்பாலும் நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிதி விஷயத்தில் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகள் உங்களுக்கு பெரும்பாலும் வரும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடிப்பெருக்கன்னைக்கு பெண்கள் என்ன செய்யலாம்? பெரும்பாலும் பெண்கள் வந்து ஆடிப்பெருக்கன்னைக்கு போய் தாலி சரடா ஆற்றங்கரையில் போய் தாலி சரடு மாற்றிப்பாங்க. அந்த நேரத்தில் மூத்த சுமங்கலிகள் இருக்காங்க அப்படின்னா உங்களோட வயதில் மூத்தவங்க ஆற்றங்கரைக்கு வந்து தாலி சரடு பெரும்பாலும் மாற்றிப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஆசி வாங்க மறந்துடாதீங்க. அப்படி ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட வந்து உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இந்த 3 பொருட்களையோ இல்லது எக்ஸ்ட்ரா வந்து அதோட பூவு, ஒரு விளையல், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் சேர்த்து அவங்கக்கிட்ட வந்து தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தீர்க்க சுமங்கலி பலம் அதிகமாகும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் டக்குன்னு உங்களுடைய வீட்டில் அந்த சுபகாரியமெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் படிப்படியாக அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம், அதே மாதிரி கிராம தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஐயனாரப்பன், முனியப்பன் போன்ற சாமிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் திருவிழாக்கள் கொண்டாடுவாங்க. அந்த கடமையை நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. ஏதாவது நீண்ட நாளாக பிரார்த்தனை வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பிரார்த்தனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறது ரொம்பவும் நல்லது. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதத்தோட கிரக நிலையை பொறுத்து அந்த மாதத்தில் அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம கணிச்சு சொல்கிறோம். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு 8வது மாதமான இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிகழ இருக்கிற பெயர்ச்சியின் காரணமாக பல விதத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மங்களகரமான யோகம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னாவே நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு யோகமான பலன்களை வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக கஷ்டமாகவும் பிரச்சனையாகவும் கலவரமாகவும் போயிட்டு இருந்த நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. வேலையில் கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கும், மற்றபடி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நிலைமையை கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அதே மாதிரி நிதி ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பணம் சம்பாதிக்க சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல பலன்கள், நல்ல செய்தி உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இந்த காலகட்டத்தில் வரும். பெற்றோர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனையாக இருக்கக்குள்ளேயே போய் பார்த்துக்கிட்டீங்க, உரிய மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல குரு சஞ்சரித்தாலும் அவரோட கூட உங்களுடைய ராசிக்கு 4, 6, 8 ஆகிய இடத்துல உண்டாவதுனால அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் ராகு பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். பெரிய பாதிப்பு ஏதாவது வந்துச்சுன்னா கூட அதை தடுக்கக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் உங்களை நெருங்காது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை, பிரச்சனை, அவமானம் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. போட்டியாளர்கள் உங்களை விட்டு வெளியே விலகி செல்வாங்க. எதிரிகளுடைய பிரச்சனையும் படிப்படியாக குறையும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்பத்தில் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயிகளுக்கு இந்த மாத பிற்பகுதியில் நல்ல ஒரு லாபகரமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தில்லை காளியம்மனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் வரும் சனி வக்கரகம் அடைந்திருப்பதனால அவருடைய பாதிப்பு பெரிதாக அவ்வளவு இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதே நேரத்தில் உங்களுக்கு யாரெல்லாம் பாதிப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிப்பாங்க. மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும். உங்களுடைய செயல் ஒவ்வொன்றிலையும் ஒரு வேகம், விவேகம் இது எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுவீங்க. அதனால் எடுக்கிற வேலை எல்லாமே டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வேலையும் யோசித்து செயல்படுறது நல்லது. அதே நேரத்தில் சக பணியாளர்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். அப்படி வாக்குவாதம் வந்துச்சு அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்க வாக்குவாதம் செய்கிற மாதிரி ஒரு இடத்துல தோணுது அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகிறது நல்லது. கொஞ்சம் பெரிய பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அந்த இடத்த விட்டு விலகி வர்றது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதிர்ஷ்டக்காரகன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு கடன்காரர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதற்காக நகையெல்லாம் அடமானம் வச்சுட்டு அதை வந்து கடனை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு வரும். விரயஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல லாபத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. பணியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி குடும்பத்தினரோட ஆலோசனையை கொஞ்சம் கேளுங்க. ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தொடங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அம்மன் வழிபாடு.